வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிரம்மாண்ட சிலைகள் தமிழகத்தில் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். வறுமையை ஒழிப்பதில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து 1 லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் 11 மாவட்ட கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிரம்மாண்ட சிலைகள் தமிழகத்தில் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். தமிழில் வணக்கம் சோழ மண்டலம் என்று கூறியதோடு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க என்ற திருவாசகத்தின் வரிகளையும் பாடி பிரதமர் தமது உரையை தொடங்கினார்.
வணக்கம் சோழ மண்டலம். வாழ்தாநாதன் தாள் வாழ்தா இமை பொழுதும் ஏன நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்தா. साथियों,
நண்பர்களே, நம்முடைய பாரம்பரியத்தின் மீது பெருமித உணர்வை முன்னெடுக்கும் வேளையிலே இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன். வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன், அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.
சோழர் ஆட்சிக் காலத்தில் பொருளாதாரம் மற்றும் ராணுவ வலிமை உச்சத்தை எட்டியதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இது இன்றும் நமக்கு உத்வேகம் அளிப்பதாக கூறினார். நாட்டின் கலாச்சார அடையாளத்தை வடிவமைப்பதில் சைவ சித்தாந்தம் முக்கிய பங்கு வகித்ததாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
साथियों,
நண்பர்களே, நமது சைவ பாரம்பரியம் பாரதத்தின் கலாச்சார நிர்மாணத்திலே மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியிருக்கின்றது. சோழ பேரரசர்கள் இந்த நிர்மாணத்தின் முக்கியமான சிற்பிகளாக விளங்கினார்கள். இன்று உலகம் நிலையில்லா தன்மை, வன்முறை மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற பிரச்சனைகளில் உழன்று வரும் வேளையிலே சைவ சித்தாந்தம் நமக்கு தீர்வளிக்கும் பாதையை துலக்கி காட்டுகின்றது. ஆகையால் தான் இன்றும் கூட சைவ பாரம்பரியத்தின் உயிர்ப்புடைய மையங்களில் தமிழ்நாடு மிகவும் முக்கியமானது.
தமிழ் கலாச்சாரத்தோடு ஒருங்கிணைந்த செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
साथियों,
நண்பர்களே, தேசத்தின் புதிய நாடாளுமன்றம் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வேளையிலே நமது சிவாதீனங்கள் புனிதர்கள் அந்த நிகழ்ச்சியின் ஆன்மீக தலைமையை ஏற்றார்கள். தமிழ் கலாச்சாரத்தோடு இணைந்த புனிதமான செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டது. அந்த கணங்களை நான் இன்று நினைத்து பார்த்தாலும் கூட என் நெஞ்சம் பெருமிதத்தில் பொங்குகிறது.
சோழர்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
சகோதர சகோதரிகளே, சோழ அரசர்கள் பாரதத்தை கலாச்சார ஒற்றுமை என்ற இழை கொண்டு இணைத்தார்கள்.
भाइयों बहनों।
இன்று நம்முடைய அரசாங்கம் சோழர்களுடைய இதே கருத்துக்களை, எண்ணங்களை முன்னெடுத்து செல்லுகின்றது. நாங்கள் காசி தமிழ்ச் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ்ச் சங்கமம் போன்ற ஏற்பாடுகள் வாயிலாக ஒற்றுமையின், ஒருமைப்பாட்டின் பல நூற்றாண்டு கால பழமையான கோட்பாடுகளை பலப்படுத்தி வருகின்றோம். கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற தமிழகத்தின் பண்டைய ஆலயங்களையும் கூட இந்திய தொல்லியல் ஆய்வகம் வாயிலாக இப்போது பராமரிக்கப்பட்டு வருகின்றன.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், செங்கோலை நாடாளுமன்றத்தில் நிறுவி தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி என்று கூறினார்.
இன்றைக்கு உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழினுடைய பெருமை, தமிழுடைய கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அதனாலதான் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உரக்க சொல்லி தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அது மட்டுமல்ல, பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்துல நம்மளுடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சோழர்களுடைய ஆட்சியினுடைய பெருமை செங்கோல். அந்த செங்கோலை பாராளுமன்றத்துல நிறுவி நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள்.
முன்னதாக இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இந்த நிகழ்ச்சியில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தையும் திருவாசகம் நூலையும் திரு நரேந்திர மோடி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து திருச்சி விமான நிலையம் சென்ற பிரதமர் அங்கிருந்து புதுதில்லி புறப்பட்டுச் சென்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. வறுமையை ஒழிப்பதில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பொது விநியோக திட்டத்தின் சாதனைகள் குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் 37,000க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 10,000க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகளில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வசதி உள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கோவை, நீலகிரி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று மாலை நிலவரப்படி 88,000 கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரியாற்றில் இன்று மாலை 5 மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 88,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டலில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இந்நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரின் அளவு 1 லட்சம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோரம் உள்ள 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து 4ஆம் மண்டல பாசனத்திற்கு இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. முல்லைப் பெரியாறு அணைக்கு நீர்வரத்து 5500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கொடிவேரி அணை மூடப்பட்டு சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் 9 நாட்களுக்குப் பிறகு சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ஆடி தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 3000 மீட்டர் ஸ்டீப்பிள் சேஸ் பிரிவில் அங்கிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் 20 கிலோமீட்டர் நடைப்போட்டியிலும் ஆடவர் 400 மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் இந்தியா வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இப்போட்டியில் இந்தியா 2 தங்கம், 5 வெள்ளி, 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அர்ஜென்டினாவில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்படே, ஹர்மீத் தேசாய் இணை வெள்ளிப் பதக்கம் வென்றது. லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் 5வது மற்றும் இறுதி நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 229 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிரம்மாண்ட சிலைகள் தமிழகத்தில் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். வறுமையை ஒழிப்பதில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து 1 லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் 11 மாவட்ட கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கிடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.